பெண்கள் நைட்டி அணிந்து குனிந்தால் ஆண்கள் அதை ஏன் பார்க்க ஆசைப்படுகிறார்கள்? வாங்க சம்பவத்துக்குள்ள போலாம். எங்கள் வீட்டிற்கு அருகில் ஒரு காய்கறி கடை ஒன்று உள்ளது. அங்கு காலையில் ஒரு ஆறு முப்பது மணியிலிருந்து பதினோரு முப்பது மணி வரை பெண்கள் கூட்டம் வந்து கொண்டே இருக்கும். காய்கறிகள் வாங்க. அது அன்றாட சமைக்க தேவைக்கேற்ப காய்கறிகள் வாங்கி கொள்ளலாம். காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் எங்கள் தெருவில் உள்ளவர்கள் பெண்கள் நைட்டி அணிந்து கொண்டு வருவார்கள். அங்கு ஒரு சகோதரன் வேலை பார்க்கிறான். அந்த சகோதரனின் அம்மா அவனை நன்றாக வளர்த்துள்ளார். நல்ல ஒழுக்கமான பையன். அந்த சகோதரன் என்னிடம் நன்றாக பேசுவான். ஒரு நாள் பேசிக்கொண்டிருக்கும்போது சில விஷயங்களை சொன்னான். அக்கா, இங்கு உள்ளவர்கள் எனது அக்கா மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் காலையில் நைட்டி போட்டுக்கொண்டு கடைக்கு வந்து மேலேயே காய்கறிகள் இருக்கும். இருந்தாலும் குனிந்து குனிந்து காய்கறிகளை எடுப்பார்கள். என்னுடைய வெயிட் மிஷின் அங்கே தான் இருக்கும். நான் ஒரு சில நேரத்தில் அவற்றை பார்த்து விடுவேன். எனக்கு மிகவும் மனது சங்கட்டமாகிவிடும். சில பெண்கள் நைட்டிக்கு மேல் துணி போட்டு கொண்டு வருவார்கள்.
சிலர் வேண்டுமென்றே குனிந்து காய்கறி எடுப்பார்கள். பிறகு என்ன செய்வது, நானும் பார்த்து விடுவேன் என்று மிகவும் வருத்தப்பட்டு என்னிடம் அந்த சகோதரன் சொன்னான். நைட்டி அதிகம் பயன்படுத்தும் பெண்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் நைட்டியை வீட்டிற்குள்ளேயே பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடை வீதிக்கோ அல்லது தெருவிலோ எதையாவது வாங்கணும் என்றால் வேறு ஆடை அணிந்து கொள்ளுங்கள். ஆண்கள் அனைவரும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நினைக்காதீர்கள். பார்க்கிறவர்கள் கண்கள் எப்படி வேணும்னாலும் பார்க்கும்.